அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
மனிதர்கள் இத்தனை கோடி, எண்ண முடியாத கோடி இருக்கிறான்.
ஐயா.
எவனாவது அவன் மூச்சை அவன் விட்டு வாங்கி விட்றான்னா அப்போ அது எப்படி இயங்குது?
இல்லை ஐயா, இல்லை, கண்டிப்பாக அது புதிராகவே தான் ஐயா இருக்குது.
புதிதாக இருக்குதா?
ஆமாய்யா, உண்மை தானே.
<laughs> அதுக்கு பேர் தான் இறைவன்றது.
இறைவன். ம்.
அவன் ஏற்கிற வரைக்கும் தான் உன், அவன் ஏங்குற வரைக்கும் தான் உன் ஏக்கம்.
இயக்கம்.
அவன் ஏங்குறது நின்றுதுன்னா உன் ஏக்கம் நின்றுடும், படுக்கையாயிடுவேன். அதனால் நான் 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 பேசாத, அவன் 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 பேசு. நான் இல்லை இந்த உலகத்தில் எதுவுமே, நான் இருக்கிறதாண்டா எனக்கு அழிவு இல்லை
ம்.
இல்லையா?
கண்டிப்பாக.
எந்த பொருள் இந்த உலகத்தில் உருவாகுதோ அந்த பொருள் அழிஞ்சே தீரும். ஆனால் இறப்பும் பிறக்கும் பிறப்பும் இல்லாத இறைவனும் அழிஞ்சதில்லை, இறப்பும் பிறப்பும் இல்லாத ஆன்மாவும் அழிஞ்சதில்லை. இது ரெண்டு தான் இந்த உலகத்தில் நிஜ பொருள், இது ரெண்டு தான் இறைவன்.
ஐயா.
மகான்கள் கோடி பேர் பிறக்கலாம், மறையலாம். மனிதர்கள் கோடி பேர் பிறக்கலாம், சாகலாம், மறையலாம்.
ஐயா.
ஆனால் இறைவன் பிறந்ததும் இல்லை, செத்ததும் இல்லை. அது மட்டும்தான் இறைவன். மீதி எல்லாம் மகான்கள் தான். இறைவன் ஆக முடியாது.
ஐயா.
இறைவனுக்கு பிறப்பு இறப்பு இல்லை. அதனால அருணகிரி ரொம்ப அழகா சொல்வார், செம்மன் மகளை திருடும் திருடன் பொம்மன் முருகன் பிறவான் இரவான், சும்மா இரு சொல்லென்றாலும் அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலேன் என்னார்.
ஐயா. ஐயா.
இறைவன் பிறந்ததும் இல்லடா, செத்ததும் இல்லடா, என்னடா பேசுங்கிறேன் என்னார். ஆனா அவர் சும்மா இருன்னு சொன்னார், என்ன அதுக்கு பொருள் தெரியல, அர்த்தம் தெரியலடா எனக்கு அப்படின்றாரு. அவ்வளோ பெரிய பதினாறாயிரம் பாட்டு பாடி அருணகிரி சொல்றாரு. சராசரி மனிதன் அடுத்த வாட்டி வீட்டுக்கு போகிறதுக்கு எப்படி வழின்னு தெரியாதக்கிறோம், நம்ம எப்படி கடவுளை பற்றி தெரிஞ்சுக்க முடியும் இல்லையா? இதெல்லாம் ரொம்ப ஆராய வேண்டிய விஷயங்கள், சாதாரணமான விஷயங்கள்ல.
உண்மை.
இறைவனை பற்றி ஆராய்ஞ்சு நீ முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னா உன்னையே நீ அதில் இழக்கணும், அப்போ தான் தெரிஞ்சுக்க முடியும். உலக விஷயத்தில் நாட்டங்கள் மனிதனுக்கு வரும்போது அவன் இறைவனுடைய விஷயத்தை விட்டுடுவான் இல்லையா?
ஆமாம்.
இதுதான் உலகத்தில் இயற்கையாக நடந்துனுக்குது. அதனால் தூய்மையான இறை பக்தி போயிடுச்சு, போலி பக்தி உருவாகி போச்சு. கடவுள்கிட்ட போனால் இன்னமோ கடங்காரங்கிட்ட போய் நிற்கிற மாதிரி கேட்குறான்.
உண்மை.
என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகணும், புரோக்கரா அவரு சொல்லு, நீயே சொன்னீன்னா சரி.
இல்லையா, இல்லை.
என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலை, என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகலை, நான் வீடு கட்டினா அது பாதியில் நிற்குது, அவனை கொத்தனார வந்து கட்டி கொடுப்பாரு. இது அறியாமை பக்தி.
ஐயா.
என்னமா கடன் கொடுத்தவங்ககிட்ட போய் கடன் கேட்டுங்கிற மாதிரி கதையாகுது. நான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன், கடவுள் படைச்சவன் உனக்கு என்ன தரணும் எப்போ கொடுக்கணும்னு அவனுக்கு தெரியும்.
சரி.
அங்கே அமைதியாக கண் மூடிக்கு நில்லு, உனக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கும். ஆனால் கிடைக்க கூடாததெல்லாம் நீ ஆசைப்படுவ, ஆனால் அதெல்லாம் கிடைக்காது அப்படின்ட்டு இல்லையா?
கண்டிப்பா ஐயா.
நான் ஆறு வயசில் மாடு மேய்ச்சின்னு இதோ பக்கத்து ஊர் நல்லாத்தூர், சோறு தண்ணி இல்லாத சுற்றிங்க இருந்தேன்.
ஐயா.
இன்றைக்கி இங்கே இத்தனாயிரம் பேர் முன்னே உட்காருவன் நினச்சேன்னா நினைக்கல.
இல்லை.
ஆனால் அவன் நினச்சிருக்கிறான். கோடி நினைவுகள் உண்டு நமக்கு, ஆனால் முடிவுகள் அவன் பண்ணணும்.
ஆமாங்க.
மனிதனால் முடிவு பண்ணி வாழ முடியாது.
ஐயா.
நினைப்புகள் ஆயிரம் வச்சுக்கலாம், முடிவு அவன் தான். அவன் என்ன முடிவு பண்ணிக்கிறான் அதான் இங்கே கிடைக்கும் உனக்கு.
ம்.
ஆனால் நீ முடிவு பண்ணுறதெல்லாம் கிடைக்காது, நினைப்பு உனக்கு வரும்.
கிடைக்காது. ஓ.
அதனால் இறைவன் அழிவற்றவன், உன்னுடைய ஆன்மா அழிவற்றதை ரெண்டையும் இணைக்கிறதுக்கு பாலமாக இருந்து பயன்படுங்க. இதனால் தான் சொன்னார் திருமூலர், இருட்டறை மூலையில் இருந்த கன்னி குருட்டு கிழவன் கூடல் குறித்து குருட்டினை நீக்கி மருட்டி அவளை மனம் புரிந்தாள் என்றான்.
ஐயா.
இதில் என்ன தெரிஞ்சது புரிஞ்சுது? ஏம்பா படித்த மனுஷன் தெரியலன்ற சித்தர் பாட்டெல்லாம் வந்து என்கிட்ட கேட்குற?
ஐயா. இல்லையா, அவங்க சூட்சகமா உள்ளுக்குள்ள நடக்கிற விஷயத்த குறிப்பிட்டு சொன்னதை யாரையா பார்க்க முடியும்?
ஏம்பா உனக்கு உள்ளுக்குள்ள எதுவும் நடக்கலையா?
நடக்கிறது ஐயா தெளிஞ்ச அளவுக்கு எங்களுக்கு எல்லாம் தெளிவு வரலையா
பின்ன நீ சொல்ல வேண்டியது தானே. கண்ணாடி கிட்ட போய் நின்னா நீ முழுசா உன்னை பார்க்கலாம், முன்பக்கம் இல்லை?
ஐயா. வெளித்தோட்டத்து ஐயா. ஆமாம் ஐயா.
அப்படி தானே பார்த்துக்கிறல்ல கண்ணாடி கிட்ட?
ஆ பார்த்துருக்கியா எல்லாரும்
டெய்லி பார்ப்பிய நீ சினிமா நடிகை நேரத்தை சும்மா வரப்ப
ஐயா.
முழுசாக பார்க்கலாம் உடம்ப. பின்பக்கம் நின்று திரும்பி கண்ணாடியில் பார்த்தீங்கன்னா பாதி தான் பார்க்க முடியும், முது வரைக்கும் தான் பார்க்க முடியும், அது கீழே பார்க்க முடியாது.
சிரமம். ஆமாம் ஐயா, முழுசாக பார்க்க முடியும். ஆமாம்.
ஆனால் அதுக்கு கீழே இருக்கிற இடம் உனக்கு தெரியாத இடத்துக்கு பேர் இருட்டுன்னு பேர், உனக்கு தெரிஞ்ச இடத்துக்கு பேர் வெளிச்சம்னு பேர். எது வரைக்கும் உனக்கு தெரியுதோ அது வெளிச்சத்தில் இருக்குதுன்னு தானே சொல்லுவ.
வெளிச்சத்தில் கண்டிப்பா ஐயா.
அதுக்கு மேலே தெரியல இருட்டாக்குதுப்பா தெரியலப்பான்னு தானே சொல்லுவ.
ஆமாம் ஐயா.
அது மாதிரி இருட்டறையில் அம்பாளுக்கிறாளா ரெண்டு புட்டத்துக்கு நடுவில் அகாரம் என்ற எழுத்து இருக்குதான்.
ஐயா.
அதனால சொல்றார் திருமூலர், அங்கே அம்மா வந்து அப்பாவை பிரிஞ்சு போய் சண்டை போட்டுக்கின்னு ரெண்டு பேரும் அந்த மகாவிஷ்ணு ரெண்டு பேரும் பிரித்து விட்டாண்டாள்.
ம்
அதனால அந்த அம்மா சண்டை போட்டுன்னு கீழே உட்காந்துங்கிறாங்க. அந்த அம்மாவை நினச்சி நினச்சி புருஷனை நினச்சி நினச்சி பொண்டாட்டியை நினச்சி நினச்சி, ஏன்னா பொண்டாட்டிங்க அதிகமாக புருஷனை நினைக்க மாட்டாங்க, வருமானம் தான் நினைப்பாங்க. அந்த மாதிரி அந்த ஆள் பொண்டாட்டியை நினச்சி நினச்சி கண்ணெல்லாம் தெரியாத போயிடுச்சான்.
ம்.
யாருக்கு?
சிவத்து
சிவபெருமானுக்கு. இந்த அம்மா கீழே இருக்கிறாங்களாம். இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேரணும்மா.
ஐயா.
சேரணும்னா யாரா அதுக்கு உதவி பண்ணுறது அப்படின்னு கேட்குறாரு. உயிராக இருக்கப்பட்ட நீ தாண்டா உதவி பண்ணணும், ஏன்னா ரெண்டு பேருக்கும் புள்ள நீ. நீ இந்த அம்மா பிரிஞ்சு போயிருக்கிற அம்மாவை எத்தனை போய் அந்த அப்பா கூட சேர்த்துடு.
சேர்த்து.
சேர்த்தீங்கன்னா பாவம் இருந்தாலும் கண் தெரியாத ரொம்ப காலமாக இந்த அம்மா பார்க்க முடியாத பாழா போய் இருக்கிறான். ஆனால் இந்த அம்மா போய் பார்த்த உடனே அவர் கண்ணு வந்துடும், அவரை சின்ன வயசு ஆக்கிடுவாங்க, ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிப்பாங்களாம்.
ஐயா.
அப்போ பிரிஞ்சு போற தா பிரிஞ்சு போயிருந்த தாயும் தகப்பனும் சேர்றதுக்கு காரணமா இருந்த உன்னை விடுவாங்களா நடு ரோட்ல? தனக்குள்ள சேர்ப்பாங்களா? அதான்டா முக்தி மோட்சம்னாரு.
அமாவாசை ஆச்சுன்னா ஒரு ஒரு மனுஷனுக்கு உடல்நிலை சரியில்லை.
ஆமாம்.
அமாவாசை ஆச்சுன்னா பார்த்தா ஆர்ப்பாட்டம் கொடுக்குன்னு சொல்லுவாங்க பெண்களுக்கு.
ஆ
இதே ஆண்களுக்கு பார்த்தா கிருத்திகை ஆச்சுன்னா ஆர்ப்பாட்டம் கொடுக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ அமாவாசைக்கும் இந்த உயிருக்கும் சம்மந்தம் இருக்கா?
ம்
எல்லா கிருத்திக்கும் ஆன்மாவுக்கும் சம்மந்தம் இருக்கா?
அமாவாசைக்கும் ஆன்மாவுக்கும் எந்த சம்மந்தம் இல்லை சாமி.
ஆ
அமாவாசைக்கும் உயிருக்கும் கூட எந்த சம்மந்தமும் இல்லை. ஆனால் அமாவாசைக்கும் மனசுக்கும் நிறைய சம்மந்தம் இருக்குது.
சரி.
புரியுதுங்களா? நான் திரும்ப திரும்ப சில விஷயங்களை சொல்கிறதுக்கு இந்த ஜ ஜோசியம் சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள் எடுப்பேன். ஏன்னா சொன்னால் ஈஸியாக புரிஞ்சிடுன்றதுக்காக. ஜாதகத்தில் ஒரு அந்த இது கட்டத்தில் போய் பார்த்தோம்னா சூரியன் வந்து அப்பனை குறிக்கும், சந்திரன் வந்து அம்மாவை குறிக்கும். எந்த பாரம்பரியத்தில் வந்த உங்கள் முன்னோர்கள் எப்படி சொன்னாங்க, அவங்களோட வழி பாரம்பரியம் எப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா சந்திரனை பார்த்தா அம்மா எப்படியாப்பட்டவங்க, அவங்களோட பூர்வீகம் எப்படின்றது நமக்கு தெரிஞ்சிடும். அது மட்டும் இல்லை, நம்மளோட மனசு எப்படி இருக்கும் அப்படின்றதும் அந்த சந்திரன் கூட யார் சேர்ந்து இருக்கிறாங்க அந்த பொறுத்து நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க. இப்போ சந்திரனும் ராகுவும் சேர்ந்துக்கிறாங்கப்பா. நான் ஜோசிக்காரன் இல்லை, சில விஷயங்களை புரிய வைக்கிறதுக்காக சொல்கிறேன். சந்திரனும் ராகுவும் யார் வீட்டிலாம் சேர்ந்து இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், எப்பவுமே மனம் பேதலிச்ச நிலையிலே இருப்பாங்க. அவங்க முடிவு ஒரு நாளைக்கு அப்படியே எடுப்பாங்க, அடுத்த செகண்டே அதே முடிவு தப்புன்னு அதே ஆளே நிற்பாங்க. ஏன்னா அவங்க முடிவு தர காரணம் என்னென்னா மனம் எப்பவுமே சஞ்சலப்பட்டுக்கினே இருக்கும். அப்போ அங்கே எப்படி எதுக்காக சொன்னாங்கன்னு சொன்னால், இந்த மனோகாரகன்றவன் சந்திரனுக்கு அம்சம். இந்த மனம் சந்திரனை ஒத்தா மாதிரி தான் அம்சம். அதுக்குன்னு சுயமாக சக்தி கிடையாது. ஏனால் அதுக்கு சுயமான இடமும் கிடையாது. புரியுதுங்களா? அப்போ இது எங்கேருந்து கடன் வாங்கி பண்ணுது அப்படின்னா, என்னோட புத்தி அறிவுக்கிட்டேருந்து அதை கடன் வாங்கி அது செயல்படுது. அப்போ அறிவுன்னா சூரியன் அப்பங்காரங்க, மனம்ன்றது அம்மா, தன்னோட மனம் சம்மந்தப்பட்டது. அப்போது அமாவாசையில் நிலவு எப்படி இருட்டலாக போதோ அந்த மாதிரி அந்த காலகட்டம் இயற்கையோட சாதகமாக போகும்போது இந்த மனசுலேயும் ஒரு தடுமாற்றம் வரும். அதனால தான் சில அப் அண்ட் டவுனும் வரும். பாடம் கொடுக்குறோம். ஏன் பௌர்ணமியில் கொடுக்குறோன்னா, அன்றைக்கி எப்படி இந்த நிலவு முழுமாக இருக்கோ அதே மாதிரி இந்த மனசும் தகுதி உள்ள ஒரு மனசாக நிற்கும். அப்போ நாம் எதையாவது விதைச்சோம்னா அங்கே ஈஸியாக போய் உக்காந்துரும். அதுக்கான நாள் தான் இந்த பௌர்ணமி. அப்போ அமாவாசைன்றது சந்திரன் தான் பலத்தை முழுமையாக இழந்த நாள். இந்த மனம் சுயமாக சிந்திக்கக்கூடிய தகுதியை இழந்த ஒரு நாள். அப்போ அந்த சம்பந்த மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் அன்றைக்கி பொழுதே கொஞ்சம் போராட்டமாக தான் சாமி இருக்கும். அதனால தான் கடல் அலையெல்லாம் கொஞ்சம் ஆர்ப்பாட்டமாக இருக்கும், வழக்கத்தோட ஒரு ஆர்ப்பாட்டமாக இருக்கும். அதே மாதிரி இந்த மனசுலேயும் எண்ணங்கள் கொஞ்சம் ஆர்ப்பாட்டமாக இருக்கும். ஏன்னா இயற்கைக்கு மீறி மனுஷனால் போகவே முடியாது. மனுஷனும் இயற்கையும் ஒன்றா தான் இருக்கணும். அவன் எதிர்த்து போக போக தான் போராட்டங்கள் அதிகமாகுது. அப்போது நிலவுன்னு ஒன்றாலே மனம் சம்மந்தப்பட்டது. அங்கே நடக்கக்கூடிய மாற்றங்கள் எல்லாமே இந்த மனசுலேயும் நடக்கும் சாமி.
சரி
அதனால தான் வெளியே அந்த விஷயங்கள்லாம் நடக்கிறது.
சரி, ஓகே சார். அப்புறம் இப்போ நம்ம ஐயா கூட மண்டல பூஜை பண்ணாங்க.
ஆ
ஐயாவுக்கு மண்டல பூஜை பண்ணாங்க நாற்பத்தெட்டு நாள்.
ஆமாம்.
அது கோவிலில் கும்பாபிஷேகம் பண்ணாலும் நாற்பத்தெட்டு நாள் மஜ மண்டல பூஜை பண்ணுறாங்க. ஏன் நாற்பத்தெட்டு நாள் மட்டும் குறிக்கிறாங்க? ஒரு ஐம்பது நாள் அறுபது நாள் குறிக்கலாம்ல.
ம்
அப்போ நாற்பத்தெட்டு நாள் குறிக்கிறதுக்கு என்ன காரணம்?
அதாவது ஒரு மண்டலன்றது என்னென்னா, எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அதுக்கு ஒரு வேல்யூ இருக்குது. முன்னெல்லாம் நெல் விதைச்சாங்கன்னா மூணு மாதம் போகும். மூணு மாதம் அதை கரெக்டாக காப்பாற்றின்னு வந்தாங்கன்னா அப்புறம் தேவையானதை அறுவடை பண்ணிக்கலாம். முன்னே அதுக்கு முன்னால் என்ன பண்ணாங்க, ஆறு மாதம், சில பயிரெலாம் ஒரு வருஷம் ஆகும்.
ம்
அப்போது ஒரு பயிருக்கு அறுவடை காலம்னு எப்படி சொல்கிறோமோ, ஒரு காரியம் சித்தி ஆகிறதுக்கும் அந்த குறிப்பிட்ட காலம் அதே பாவனையோட, அதே மனநிலையோட, அதே வைராகத்தோட நாம் அதை பயணம் பண்ணோம்னா அந்த நாற்பத்தெட்டு நாள் பண்ணால் மட்டும்தான் அது சக்ஸஸ் ஆகும், அது சித்தி ஆகும்.
ஓகே,
அதனால தான் அந்த பூஜைகளோ புனஸ்காரமோ நாமளே ஒரு செயல் செய்கிறோம். நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து நான் இதே மாதிரி இருப்பேன், அது என்ன ஆனாலும் பரவாயில்ல நான் முடிவோடு பண்ணேன்னா நாற்பத்தி ஒம்போதாவது நாள் அது சக்ஸஸ் ஆகும். உங்களை அறியாமலே அது நடக்கும்.
கண்டிப்பாக.
ஏன்னா அதுதான் சொல்கிறது, இயற்கையோட ஒரு சாதகமாக போனால் சில விஷயங்கள் தானாக நடக்கும். ஒரு ஆறு வேகமாக ஓடுது, அது எதிர் நீச்சல் போட்டு போனோன்னா கரையை ஈஸியாக போய் சேர்ந்துருவோன்னா போக முடியாது. ஆனால் அந்த ஆறு ஓடுற ஓட்டத்திலேயே நான் போனோம்னா கொஞ்சம் ஈஸியாக போய் பயணம் பண்ணுற மாதிரி. நாற்பத்தெட்டு நூற்றி எட்டு நூற்றி எட்டுலாம் என்ன கணக்கு சொன்னோம்னா, சூரியன் வந்து இந்த பூமியை மாதிரி நூற்றி எட்டு மடங்கு பெருசு. அது மட்டும் இல்லை, இந்த சூரியனுக்கும் பூமிக்குமான இடைவெளியே நூற்றி எட்டு மடங்கு பெருசு நீளம். இதையெல்லாம் பேஸ் பண்ணி தான் எதை சொன்ன அந்த மாலைகள் கூட நூற்றி எட்டு மணி மாலையெல்லாம் போகிறது காரணம் என்னென்னா, அந்த இயற்கையோட பொருந்தினது.
ஆமாம்,
அதை உனக்கு சாதகமாக பயன்படுத்த தெரிஞ்சால் நம்ம செய்யக்கூடிய எல்லா செயலுக்கான பலனும் பிசிறு இல்லாமல் கரெக்டாக நடக்கும்.
சரி
அதுக்காக தான் அந்த காலத்தை குறித்து வச்சுக்கிறாங்க.
சரி. அப்புறம் இப்போ நவகிரகம் பார்த்தா ஒம்பது கிரகம் இருக்குது.
ஆமாம்
ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு ஒரு பேர் கொடுக்குறாரு.
ஆமாம்
ஆனால் சனிக்கு மட்டும் ஈஸ்வரன் பட்டம் கொடுக்குறாரு.
ஆமாம்
ஏன் அவருக்கு மட்டும் ஸ்பெஷலாக ஒரு பட்டம் கொடுக்குறாரு?
ஆமாம். அதுதான் ரொம்ப பொல்லாதவராச்சா. ரெண்டாவது, அவரை யாரும் நேராக பார்க்குறாங்களா?
பார்க்க முடியாது.
சைடில் நின்று தான் பார்ப்பாங்க.
ஆமாம்
அவ்வளோ மோசமாக இருக்கும். ஏன்னா திரும்பி திரும்பி அங்கே போயிடக்கூடாதுன்னு பார்க்குறேன்.
ஆமாம்.
பொதுவாகவே சனீஸ்வரன் வரும்போது யாராக இருந்தாலும் படாத பாடு படுவாங்க. சனி தசை நடக்குதுன்னு வச்சுக்கலாம், யாராக இருந்தாலும் படாத பாடு படுவாங்க. அதனால் ஜாதகத்தெல்லாம் நம்பலாம் நம்ம சொல்கிறதில்ல. என்ன நடக்குது அப்படின்னா, சனின்றவன் உன்னோட வாழ்க்கையில் நீ செஞ்ச எல்லா செயலுக்கும் கூலி தருவன். அவன் ஒரு முதலாளி. நான் நிறைய விஷயம் பண்ணிட்டேங்க, என்னை யாரும் பார்க்கலங்க அப்படின்லாம் சொல்கிறதுக்கு ஒருத்தன் இல்லை. அதை கொடுக்குறதுனே ஒருத்தன் வருவான். அப்போ எப்போ வருவான்?
எப்போ வருவான் சாமி? ஒரு ஒரு மனுஷனுக்கும் அவனோட ஆயுள் காலத்தில் ஒருத்தன் நூறு வயசு வாரான்னு வச்சுங்களேன், அவங்க வாழ்க்கையில் மூணு முறை வருவாங்க. முப்பது வருஷத்துக்கு ஒரு வாட்டியே அந்த சர்க்கிள் மாறிக்கினே வரும். அதனால தான் சொல்லுவாங்க, மூணு தலைமுறைக்கு மேலே வாழ்ந்தவனும் இல்லை, மூணு தலைமுறைக்கு மேலே கெட்டவனும் இல்லை. ஏன்னா மு முப்பது வருஷத்துக்கு ஒரு வாட்டி அவர் கரெக்டாக வந்து அங்கே நின்றுவார். அப்போது அவர் வந்தாலே நீ செஞ்சதெல்லாம் முடிச்சுட்டு தான் போவார். முடிச்சுட்டா சுத்தப்பிரியாவை பேலன்ஸ் இருந்தால் திரும்ப அடுத்த ரவுண்டில் உன்னை ஆரம்பிப்பார். அப்போ அவன் வந்தாலே பயப்படுறதுக்கு காரணம் என்னென்னா, அவர் வந்து அதெல்லாம் பண்ணுறதே கிடையாது, நான் பண்ணது அவ்வளோ இருக்குது, அதை அவர் வந்து செயல்படுத்தக்கூடிய வேலை மட்டும்தான் அந்த சனீஸ்வரனோட வேலை. இதுதான் சாமி. ஏன் எல்லாரும் அவரை பார்த்து பயப்படுறாங்கன்னு காரணம் என்னென்னா, உண்மை தெரியல. அவராக எந்த தண்டனையும் கொடுக்கறதே கிடையாது. நவகிரகம் நம்ம உடம்புல நவ துவா துவாரங்களும் இருக்குது. இப்போ டாக்டர் தனபால் கேட்டார், நம்ம உடம்புல சனீஸ்வரன் இருக்கக்கூடிய இடம் எதுங்க அப்படின்னு. சரிங்களா? விந்து போகக்கூடிய அந்த இடம்தான் சனீஸ்வரனுக்கான இடம். நம்ம ஆயுள் முடியணும் அப்படின்னா எது போனால் போயிடும். ஒரு மனுஷன் செத்து போயிட்டாருங்க, ஆனால் அவர் செத்துட்டாரா இல்லையான்னு கூட தெரியலங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, டாக்டரு கண்ணில் டார்ச் வச்சு பார்ப்பாங்க. அந்த விந்து ஆனது கண்ணில் வெளிப்பட்டிருக்கும், இல்லைன்னா குறி மூலிமா வெளிப்பட்டிருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்க, கண்ணில் பார்ப்பாங்க, ஒன்றும் இல்லைப்பா. அப்போ என்ன பண்ணுவாங்க, அடுத்தது குறி மூலிமா அதை பார்த்தாங்கன்னா வெளிப்பட்டிருக்கிறது தெரியும். அப்போது நம்மளோட ஆயுள் முடியுதுன்னா ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு புலன் வழியாக இந்த விந்துவானது வெளிப்பட்டிருக்கும். புரியுதா சாமி? அப்போ சனீஸ்வரனுக்கான இடம் இந்த காமம் போகக்கூடிய அந்த இடம்தான். ஏன்னா நம்ம ஆயுளும் விரயமாகிறது அங்கே தான். நம்ம ஆயுளை சேர்ந்து முக்தி அடையக்கூடிய இடமும் அதே இடம்தான். அப்போ கெடுப்பவனும் அவன் தான், கொடுப்பவனும் அவன் தான். அதனால தான் என்ன பண்ணாங்க, சனியை போல் கொடுக்குறவனும் கிடையாது, சனியை போல் கெடுக்கிறவனும் கிடையாது, இதை போல் காப்பாற்றுறவனும் கிடையாது, இதை போல் அழிக்கிறவனும் கிடையாது. அப்போ அவன் இருக்கக்கூடிய இடம் ஏன் சாமி எது? இதுதான், இதுதான் விஷயம்.